இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது விடுகதைகள்
விடுகதைகள்.
பகுதி முப்பத்தி ஒன்று. முப்பது விடுகதைகள் கேட்க போறேன். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு பத்து வினாடி நேரம் இருக்கும். பத்து வினாடிக்கு அப்புறம் விடை உங்களுக்கே தெரிய வரும். இப்ப விடுகதையை சொல்லவா? அக்காள் வீட்டில் விளக்கு ஏற்றினால் தங்கை வீட்டில் தானே எரியும். அது என்ன? கொடியடுப்பு. அக்காள் விதைத்த முத்து அள்ள முடியாத முத்து. அது என்ன? கோலம். அகன்ற வாய் உடையவர் திறந்த வாய் மூடாதவர். அவர் யார்? செக்கு. அங்கே சிலுக்குவார் இங்கே பிழுக்குவார் கதவு ஓரத்தில் ஒண்டிக் கொள்வார். அவர் யார்? விளக்குமாறு. அடியடி என்று அடித்து உரி உரி என்று உரிப்பது. அது என்ன? புளியம்பழம். அடிக்காத பிள்ளை அலறித் துடிக்குது. அது என்ன? சங்கு. அடி காட்டில் நுனி வீட்டில் நடு மாட்டில் இவ்வாறு இருப்பது என்ன? நெல்.
உச்சி வெள்ளை, நடு பச்சை, அடி சிவப்பு. அந்த கதை என்ன? வெங்காயச் செடி. அடித்த இடத்திலேயே இருப்பார், அனைவரும் தினமும் பார்ப்பார். யார் அவர்? நாள்காட்டி. அடித்தால் அழுவான், உடைத்தால் சிரிப்பான். அவன் யார்? தேங்காய். அடித்தாலும் ஓடாது சண்டிமாடு, குத்தினாலும் சாகாது நொண்டிமாடு. அது என்ன? வீடு. அடித்தாலும் விலகாது, அணைத்தாலும் நிற்காது. அது என்ன? தண்ணீர். அடிமேல் அடிவாங்கி அனைவரையும் சொக்க வைப்பான். அவன் யார்? மிருதங்கம். அடடே புடடே என்பான், வீட்டை விட்டு போக மாட்டான். அவன் யார்? நாக்கு. அழகான தோட்டத்திலே பச்சை பாய் விரிந்திருக்கிறது. அது என்ன? கீரை.
அண்ணன் தம்பி இரண்டு பேர். அவர்களை சுற்றிலும் பன்னெண்டு பேர். அது என்ன? கடிகாரம். பகலில் கோபம், இரவில் சிரிப்பு. அது என்ன? சூரியன், சந்திரன். அத்தான காட்டிலே கொத்துக் கொத்தாய் ஊஞ்சலாடுகின்றன. அது என்ன? புளியங்காய். அழகான தேவதை, ஆடி ஓடும் தேவதை. அது என்ன? மயில். கூட்டம் கூட்டமாய் போவார்கள், தடம் தெரியாமல் போவார்கள். அவர்கள் யார்? எறும்பு. அநேக கொடியும் பூவும் இருக்கும், ஆனால் செடி இல்லை. அது என்ன? ரூபாய் நாணயம். அதோ ஓடுகிறான் ஒருவன். அவன் காலடி மட்டும் தெரியவில்லை. அவன் யார்? ஈ. அதிர் pudhir போட்ட பொன்னன் தாய்க்கு முதுகிலே முன்னூறு அடி. அது என்ன? சல்லடை.
அம்மா தந்த தட்டிலே தண்ணீர் ஊற்றினால் நிற்காது. அது என்ன? தாமரை இலை. அம்மி குளவி போல் பூ இருக்கும், அரிவாள் பிடி போல் காயிருக்கும். அது என்ன? வாழை மரம். அரிசியை மாவாக்குவது எப்படி? உறவினர்கள் புத்தி சொல்வது எப்படி? இடித்து இடித்து. வட்டமான ராணி, அவளுக்குள்ளே ஆயிரம் முத்துக்கள். அது என்ன? மாதுளம் பழம். அலறி அலறி கூப்பிடுவான், அசைந்தால் அடங்கிவிடுவான். அவன் யார்? தொலைபேசி. அலையலையாய் ஆடிவரும் கடல் அல்ல, நிலையாக இருக்காது, நிலவும் அல்ல. அது என்ன? மேகம். அழுத்தி அழுத்தி மிதித்தால் அலறி துடித்து ஓடும். அது என்ன? மிதிவண்டி. விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விடுகதைய உங்க நண்பர்கள்கிட்டயும் சொல்லி மகிழுங்க. இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களை பின்ட்ரெஸ்ட்ல பின்தொடருங்க.
அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் பின்தொடருங்க.